அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தந்தை அருகில் நான் இல்லாது போய் நிவர்த்தியற்ற பிழை செய்து விட்டேன் என்று பரதன் வருந்துதல். பாடல் எண் 803. தவறினனே இருந்தும் இல்லா தரிதலையாம் பிள்ளையைப் போல் சவமகனாய் தொலைந்தேனே சாவில் இல்லா பொல்லான் போல் நிவர்த்திதரா பிழை செய்தேன் நெஞ்சே என்று அல்லலுற்றான் உவர் நீரின் காடனவே உருகியதே உள்ளமங்கே. இதுவே 803வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தவறினனே இருந்தும் இல்லா தரிதலையாம் பிள்ளையைப் போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய தந்தை மரணமடைந்த அந்த நேரத்திலே தந்தைக்கு அருகில் இல்லாமல் போய் அவ்வாறு அருகில் இல்லாத தவறினை செய்த காரணத்தால் தருதலை என்று அழைக்கக்கூடிய தரிதலை ஆகிய ஒன்றுக்கும் பயனற்ற இருந்தும் இல்லாது போனது போல் செயல்படுகின்ற பயனற்ற ஒரு பிள்ளையைப் போலவே நானும் இருந்தும் இல்லாமல் ஆகிவிட்ட ஒரு பிள்ளையைப் போலவே பயனற்றவன் போலவே ஆகிவிட்டேனே. சவமகனாய் தொலைந்தேனே சாவில் இல்லா பொல்லான் போல். ஒரு சவமானது உயிரற்ற காரணத்தால் பயனற்று போவது போல் நானும் தந்தையின் மரணத்திலே அந்த மரண தருவாயிலே தந்தைக்கு அருகிலே இல்லாத காரணத்தால் நானும் பயனற்று போனவன் போல் ஆகிவிட்டேனே. அத்துடன் சாவிலும் தந்தையின் சாவிலும் அவருக்கு அருகிலே இல்லாத ஒரு பொல்லாதவனாக ஒரு தீயவனாக நான் ஆகிப்போனேனே. நிவர்த்திதரா பிழை செய்தேன் நெஞ்சே என்று அல்லலுற்றான். எந்த நாளிலுமே நிவர்த்தி செய்ய முடியாத பெரும் பிழையை நான் செய்துவிட்டேன். தந்தையின் மரண நேரத்தில் அவருக்கு அருகிலே இல்லாத காரணத்தால் எந்த நாளிலுமே நிவர்த்தி செய்யவே முடியாத பெரும் பிழையை நான் செய்துவிட்டேன் நெஞ்சே என்று தன்னுடைய நெஞ்சிடம் அவன் பேசுவது போல் தன்னுடைய துன்பத்தை அவன் வெளிப்படுத்தினான். உவர் நீரின் காடனவே உருகியதே உள்ளமங்கே. அவனுடைய உள்ளமானது அழுது அந்த கண்ணீர் அங்கே பெரும் உப்பு நீர் காட்டை போலவே அங்கே பெரும் கண்ணீர் கடலாக அங்கே எழுந்து தோன்றியது. இதுவே செல்வராமாயணத்தின் 803வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 804வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.